அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஹலரத் உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஆட்சி காலத்தில் ஒரு மனிதரை ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு கவர்னராக அனுப்பி வச்சாங்க. அவர் கவர்னராக அனுப்பி வச்ச பின்னாடி அவங்களுக்கு தகவல் தெரிஞ்சிச்சு, இந்த மனிதர் யாருன்னா ஹஜ்ஜாஜ் பின் யூசுப்கிட்ட பணியாளாக இருந்தவர் அப்படின்னு தகவல் தெரிஞ்சிச்சு. தெரிஞ்ச உடனே உமர் பின் அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அன்ஹு உடனே அந்த மனிதரை கூப்பிட்டாங்க, பதவியிலேருந்து நீக்கிட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், ஒரு சில நாட்கள் தான், ஒரு சில மாதங்கள் தான் அவர்கிட்ட நான் பணிவிடை செஞ்சேன் அப்படின்னாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, கெட்டவன்ட்ட ஒரு சில நாள் இல்லை, ஒரு நாள் அல்ல அதை விட கம்மியாக அவனோடு இருந்தாலும் சரி தான் அந்த குணங்கள் அவன்கிட்டையும் ஒட்டிக்கிறோம், அவனுடைய பழக்க வழக்கங்கள் உங்கள்கிட்டையும் இருக்குன்றதான் யதார்த்தமான பழக்கம் என்பதாக சொல்லி அவரை பணியிலிருந்து நீக்கம் செய்தார்கள் என்ற செய்திகளை பார்க்கின்றோம். எனவே நல்லவர்களோடு வாழ்வோம், நல்ல பழக்கத்தை கடைபிடிப்போம், உயர்ந்த அந்தஸ்தை பெறுவோம்.